எலெக்ஷன்லேயே நிற்காத அன்புமணி வந்து மந்திரியாக கொண்டு போய் உட்கார வச்சார் முதல் முறையாக. அப்போவே அப்போவே கட்சிக்குள்ளார பெரிய ரகலை வந்திருக்கலாம், வரலையே, பேசாமல் தானே இருந்தாங்க. இவ்வளோ நாள் நாங்கள் கட்சியில் வந்து ஒருத்தர் கூட கட்சி விட்டு வெளியே போகல, எப்படி அன்புமணி கொடுக்கலான்னு கேட்கலையே, ஒரு கட்சியில் பிளவு வரலையே. அந்த காலத்துலேயே தேர்தல்லையே நிற்காம பதவியேற்பு அன்னைக்கு தான் நம்ம மக்களுக்கே தெரிஞ்சது ப அன்புமணி பதவி ஏற்க போறாருங்க. அந்த அளவுக்கு ரகசியமாக வச்சு கொண்டு போய் தான் மகனை ப மந்திரி பதவியில் உட்கார வச்சார். அதுதான் இந்த விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணம் அதுதான். இப்படி வந்து க தேர்தலே நிற்காம வந்து ப பையன் மகங்கிறதுக்காக கொண்டு வந்து விட்டா என்ன அர்த்தம், இந்திய அரசியல் என்ன ஆகுதுன்னு சொல்லி தானே தேமுதிகவை உருவாச்சு. அப்புறம் அவரே தான் பொண்டாட்டி புள்ள மச்சான் சகர மாதிரி கூட்டு விட்டார். அது அது ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அதனால் அந்த அந்த நேரத்தில் அதாவது தேர்தலே நிற்காத தன்னுடைய மகனை வந்து மந்திரியாக உட்கார வச்சாங்கிறது கட்சிக்குள்ளார பெரிய குழப்பத்தை உண்டாக்கலையே. எல்லாம் சரியான முடிவு தான் சொல்லி தானே போனேன்.
ம்.
நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, ஒரு டிவியில் பேசும்போது நான் ப ஓப்பனாக பேசிவிட்டேன். அதாவது விளைவுகளை பற்றி யோசிக்காமல் வழக்கப்படி பேசிவிட்டேன். ராமதாஸை பொறுத்தவரை ஒன்று ஒரே சிங்கிள் அஜெண்டா தான், தான் மகனுக்கு மந்திரி பதவி யார் கொடுக்குறாங்களோ அந்த கட்சியோட கூட்டணி சேருவார்னு விட்டேன் ஒரு செய்தி சேனலில். அதுக்கு அவங்க சைட்லேருந்து பெரிய எதிர்ப்புகள்லாம் வரும்னு பார்த்தாக்கா எனக்கு ஆதரவு தான் வந்து, நல்லா சொன்னீங்க தலைவா, நாங்கள் செய்யணும்னு சொல்லணும்னு நினச்சது நீ சொல்லிவிட்டேன்னாங்க. ஆனால் அவ்வளோ நீங்கள் ஏன் அப்படி எழுத்து எழுத்து பேசுகிற என்னங்க எங்கே போகிறது? அவ்வளோ அதுதான் நடக்குது. எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். தலைவன் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாக்கா தலைவன் எடுக்கிற முடிவுகளை வந்து நீங்கள் மாற்றுறது கஷ்டம்.